வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். USA அழிந்து போனோம், அதனுடைய டாலர்ஸ் ஏறிட்டே இருக்குது, அவங்க வீழ்ச்சி அடைய மாற்றாங்கன்னு நிறைய மெசேஜஸ் இப்போ வருது. இதெல்லாம் 1980s USA USSR இருந்தது, கோல்டு வார் இருந்தது, கேபிட்டலிசம் கம்யூனிசம் இருந்தது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தது. கோர்பச்சேவுக்கு பின்னால் கம்யூனிசம் அழிந்தது என்று தான் நான் சொல்வேன். அதை கம்யூனிச தோழர்கள், கம்யூனிசம் அழிவதை அடியேன் கூட விரும்ப மாட்டேன், எந்த தனி மனிதரும் விரும்ப மாட்டார்கள். இருந்த போதிலும் USA அழியக்கூடாது என்பதில் எனக்கு கூட எத்தனையோ சில உடன்பாடுகள் உண்டு. கிட்டத்தட்ட இப்போ அஃபிஷியலாக சொல்கிறாங்க 50 லட்சம் பேர், 5 மில்லியன் பர்சன்ஸு இந்தியன்ஸ் நான் சொல்கிறது, அமெரிக்காவில் பொருளுதவி ஈட்டுகின்றார்கள் அஃபிஷியலாக. அன்அஃபிஷியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் இருக்கும். அன்அஃபிஷியலாக யூஎஸில் ஸ்டே பண்ணுறாங்க த்ரூ மெக்சிகோ வருபவர்கள், த்ரூ பப்ளிக்காக சேனலில் வருபவர்கள், த்ரூ சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து வருபவர்கள். இந்தியர்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை எத்தனை ஏஷியன் கண்ட்ரீஸ் இருக்கின்றதோ அத்தனை அத்தனை ஏஷியன் கண்ட்ரீஸில், எஸ்பெஷலி சைனா, இங்கே வந்து தான் பிழைக்கின்றனர். ஆனால் மெக்சிகோ இல்லைன்னா USA இல்லை என்பது தெரியும். ஆனால் ட்ரம்ப் மெக்சிகோவே வரக்கூடாது, அதுக்கு ஒரு வால் போட்டார், அது இடையில நின்று போச்சு, அது வேறு விஷயம். மெக்சிகன்ஸ் இல்லைன்னா எங்கேருந்து? இப்போ நான் இருக்கக்கூடிய ஸ்டேட்டை யூட்டான்னு எடுத்திங்கன்னா கூட 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அது மெக்சிகோ நாட்டிற்கு சொந்தமான ஒரு மாநிலம்தான், அங்கே இருந்து பறிக்கப்பட்டது தான். இது நான் அந்த செக்ரட்டேரியட்டில் போய் தெரிந்து கொண்டது. இங்கே ஒரு மார்மன்ஸ் என்ற ஒரு கிறிஸ்டியன்ஸ், அவங்க ரொம்ப ரிலீஜியஸ் ஃபெய்த் உள்ள ஆட்கள். யூஎஸ்ஏல ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, இன்டாக்சிகன்ஸ் இல்லாத ஒரு ஸ்டேட் என்றால் அது யூட்டா ஸ்டேட் மட்டும்தான். அதில் மட்டும்தான் கருத்தடை கூட கிடையாது. ஒரு ஃபேமிலியில் எடுத்திங்கன்னா 6லேருந்து 8 பேர் இருப்பாங்க. அதனால் யூஎஸ் அந்த எக்கானமி, அவங்க டாலர்ஸ் ஒரு காலத்தில்னு சொல்கிறத விட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே டாக்டர் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது கூட 50லேருந்து 55 ரூபாய் தான் ஒரு டாலருக்கு வேல்யூ இருந்தது. அந்த அளவிற்கு அவர் மகத்துவமான மகத்தான ஒரு பொருளாதார நிபுணர். அதை வச்சிருந்தார், கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார். இப்போ மோடி சொல்கிறாங்க எல்லாமே பிஜேபி எல்லாமே பண்ணுது. கிட்டத்தட்ட இன்றைக்கி 85 ரூபாய்க்கு ஈக்குவலண்ட்டாக 83 அல்லது 84 85 ஒரு டாலருடைய மதிப்பு மிக உயர்வான ஒரு நிலையை காட்டுகின்றது. எத்தனையோ பொருளாதார நிகழ்வுகள் யூஎஸ்னால் நமக்கு நடக்குது. அப்பொழுது இருந்த சூழ்நிலை பிட்வீன் கேபிட்டலிசம் அண்ட் கம்யூனிசம்னு வரும்பொழுது பண்டிட் ஜவஹர்லால் நேருவிலிருந்து தொடங்கி தொடர்ந்து நாம் யுஎஸ்ஏவை எதிர்த்து வந்ததனுடைய விளைவு என்று கூட இப்பொழுது அடியேன் கருதுகிறேன். நான் கூட அப்பொழுதெல்லாம் அது போன்ற ஒரு நிலையை தான் ஆதரித்து எழுதியும் பேசியும் சொல்லியும் வந்திருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் எனக்கு யுஎஸ்ஏவை நாம் ஒரு 50 ஆண்டுகளாக 60 ஆண்டுகளாக விட்டுவிட்டோமே என்ற ஒரு வருத்தம் இருக்கின்றது. அதெல்லாம் இருந்தால் இன்றைக்கி ultra modern level of Indian community இருந்திருக்கும் என்றே அடியேன் கருதுகிறேன் என்று மட்டும் சொல்லி, அதில் இன்னொருத்தர் வீழணும் வீழணும்னு சொல்கிறத விட நம்ம குடும்பங்கள் பல குடும்பங்கள் யுஎஸ்ஏல பிழைக்க போயிருக்கின்றன. யார் வேணால் வந்து இங்கே பிழைக்கலாம். இங்கே வரவங்க எத்தனையோ பேர் அகதிகளாக வராங்க, அசைலம்ன்றாங்க. பாஸ்போர்ட்டை கீழ்ச்சி போட்டு நான் அசைலம் வந்துட்டு எனக்கு பாஸ்போர்ட்டை கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இங்கே அந்த சிட்டிசன்ஷிப் எடுத்துக்கிறாங்க. இது போன்ற ஒரு நாடு வளர வேண்டும், செழிக்க வேண்டும். அதாவது மெல்டிங் பாட்னுவாங்க. எல்லா கான்டினென்ட்லேயும் இருந்து வந்து ஒரு குடியுரிமையை பெற்ற ஒரு பெருமை. ஆனால் இப்போ எல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. இப்போ ரெட் இண்டியன்ஸ் எடுக்கிறோம். இந்த நேட்டிவிட்டி பார்த்திங்கன்னா 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த அமெரிக்கன் கான்டினென்ட் இருந்திருக்கின்றது. அதனுடைய குடியுரிமை தான் இப்போ நம்ம சொல்கிறோம், ரெட் இண்டியன்ஸ் சொல்கிறோம். முதல் முதல் கொலம்பஸ் வந்தார், இந்தியாவை நோக்கி தான் வந்தார். அவர் இந்தியான்னு நினச்சின்னு ரெட் இண்டியன்ஸ் வச்சிட்டார், எல்லாம் சிவப்பாக இருக்காங்கன்னு. அப்படி வந்தது தான் அமெரிக்காவை தவிர, பல கான்டினென்ட்ஸ்லேருந்து வந்தவர்கள் தான் அமெரிக்காவை தவிர ஏதோ ஒரு தனி நாடு அல்ல. அங்கேருந்த ரெட் இண்டியன்ஸ் எல்லாம் காணாமல் போனதற்கு காரணம் கூட இந்த settlers like Europeans, especially English and French, killed Red Indians or nativity of New World, which was later called America because of Amerigo Vespucci. Thank you very much. Dhinakaran.